அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மலை தேனுடைய தேன் கூடு. இது காற்றுல விழுந்துடுச்சு. இதில் என்ன முக்கியமான புரிதல்னால், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராணி தேனியை உருவாக்கின ஒரு அமைப்பு. அதை ஃபோட்டோவாக ஜாயின் பண்ணுறேன். முதல்ல காமிச்சிட்றேன் தமிழ்நாட்டில். அது வந்து உருவாக்கும்போது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். சென்சிட்டிவ்னால் ரொம்ப ஆள் பக்கத்துலேயே போக விடாம துரத்தி துரத்தி கொட்டுச்சு. அது ஏன் கொட்டுச்சுன்ட்டு இந்த கூடு விழுந்த பிறகு தான் நான் இதை கண்டுபிடிச்சேன். ராணி தேனியை உருவாக்குறது ஒரு சின்ன ஒரு வடிவம் மாதிரி உருவாகுது. மற்ற சின்ன சின்ன அந்த அறைகள்னு சொல்லுவாங்க, அதை விட இது பெருசாக இருக்கும். இதை பார்க்கும்போதே தெரியுமாங்க, சின்ன சின்னதாக தொலை மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் வந்து சாதாரண வேலைக்கார தேனியும் ஆண் தேனியும் உருவாக்கும். ஆனால் ராணி தேனிக்கு மட்டும் பெரிய பெரியதாக ஒரு அறையை உருவாக்கும். இப்போ இப்போ பாருங்கள், இதுதான் இந்த அறையினுடைய வடிவம். இதில் தான் ராணி தேனியை உருவாக்கும். இது இந்த வேலைக்கார தேனீகள் வந்து அதிகமாக சத்து மிகுந்த உணவுப் பொருளை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ராணி தேனியை விட வேலைக்கார தேனீக்கு மிக அந்த தலைமுறையை கடத்தக்கூடிய தன்மை அதிகம். அதாவது ராணி தேனி முட்டை போடும், சாதாரண முட்டை தான் போடும். அதை வந்து ஒரு ராணியாக மாற்றக்கூடிய தன்மை இந்த வேலைக்கார தேனீக்கு உண்டு. இதனுடைய உணவுப் பொருளை சாப்பிடும்போது மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோ அல்லது மிக சத்துமிக்க உணவாக இது நமக்கு பயன்படும். ஆனால் இந்த மலை தேனியில் நம்ம அதை செய்ய முடியாது. ஏன்னா இதனுடைய தாக்குதல் அதிகம், வேகம் அதிகம், விஷத்தன்மை அதிகம். கொம்பு தேனி கொம்பு தேனி அல்லது அடுக்கு தேனின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ராணி ஜெல், ராயல் ஜெல்லின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சத்து மிக்கது. ராயல் ஜெல்லின்றது தான் அந்த ராணி தேனீக்கு அந்த புழுவாக இருக்கும்போதே கொடுக்க ஆரம்பிக்கும். இதனுடைய ஆயுசு எப்படின்னா ஒரு எழுபது நாள் எண்பது நாள்னால் மலைத்தேனுடைய சாதாரண வேலைக்காரத்தேனுடைய வயசு எழுபது நாள் எண்பது நாள்னால் ராணி தேனுடைய வயது ரெண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை உயிர் வாழும் தன்மை உள்ளது. நீங்களே கணக்கு எடுத்துங்க. அந்த ராயல் ஜெல்லினுடைய வயதை கூட்டக்கூடிய நீண்ட நாள் வாழக்கூடிய உணவுப் பொருள் அதை தயாரித்து கொடுக்குது. அதை சாப்பிட்றது கிடையாது. வேலைத்த வேலைக்கார தேனீகள் சாப்பிடாது, ராணி தேனீக்கு மட்டும்தான் கொடுக்கும். ஒரே நேரத்தில் ஒரு அஞ்சு ஆறு ராணி தேனியை உருவாக்கும். இந்த ராணி தேனி உருவாகி வரும்போது ஒரு சில அந்த ராணி தேனிய கூடுகள் தோல்வி அடையலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணாவது ரொம்ப வெற்றிகரமாக வரும். அதை வந்து கூட்டை பிரிச்சும் போயிடும். ஒரு தேனி வந்து ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருக்குதுன்னா அது மூணு பிரிவாக பிரிஞ்சு தனியாக போயிடும். இப்படி தான் அது இனப்பெருக்கங்கள் செய்யுது. வெறும் ராணி தேனி மட்டும் இருக்கிறதால பிரியாது. அதாவது இந்த வேலைக்கார தேனீக்கள் தனக்கென ஒரு ராணியை உருவாக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி செய்யும். இந்த மாதிரி ராணி தேனீக்கு வயசாகிடுச்சுனாலும் அதை வந்து அந்த மாதிரியான ராணி தேனீ கூட்டை உருவாக்கி தனித்தனியாக ராணியை உருவாக்கி மூணு கூ மூணு கூடுகளாக பிரிஞ்சு செல் சென்றுடும். நாலாக கூட இருக்கலாம். அந்த சமயம் தான் இது பிரியும். இதுக்கு இயற்கை உணர்வு வந்து மிக அதிகம். அதாவது இது வந்து தலைமுறை தலைமுறையாக இதனுடைய மனத்தின் மூலமாக செயல்படுகிறது. இதனுடைய மனதில் எண்ணங்கள் உருவாகுது. அந்த எண்ணங்கள் மூலமாக செயல்படுகிறது. இந்த வீடியோ எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து ஒருத்தர் சொல்லி கொடுக்காம இயற்கையான முறையில் இது பரவுது. இதோடைய வாழ்க்கை முறையை நம்ம புரிஞ்சிக்கினா நல்லது. அதாவது நல்ல உணவு மூலிமா நல்லா நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோனுடைய பதில். இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதாவது உணவு முறை நல்லா இருந்துச்சுன்னா அவனுடைய ஆயுள் தன்மையும் ஆரோக்கியமும் அதிகமாகும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக நன்றி. வணக்கம்.